Hi friends, அனைவருக்கும் வணக்கம். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா லாட்ரி சார்ட் கிசானிக்கு வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் கரெக்டாக ஸோ இங்கேருந்து பார்த்துங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பது. திரும்ப இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இதில் ஃபோர் டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது முப்பத்தஞ்சு. ஸோ இங்கே ஃபோர் டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு முப்பது. ஸோ இங்கே என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே கரெக்டாக ஆப்போசிட் நம்பர் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஜீரோ எட்டுக்கு பாருங்கள், ஜீரோ எட்டுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு, ஜீரோவுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிசி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே பவர் நம்பர் பாருங்கள் ரெண்டு எட்டு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏபி எடுத்திருக்காங்க. ஸோ ரெண்டுக்கு பவர் ஏழு, எட்டுக்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபி அடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏசி தான் எடுக்கணும். ஏசி எடுத்தாங்கன்னா அறுபத்தி மூணு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இதுலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஐம்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி மூணு, சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும். முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி மூணு. ஸோ இந்த மாதிரி தான் கரெக்டாக கே கேம் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிசி ஏபி இப்போ ஏசியில் அறுபத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அது இல்லாமல் நமக்கு ஏழு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஏழு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து பாருங்கள் காமனாக எல்லா ரிசல்ட்டுமே இருக்குது ஏழு ஜீரோ. ஸோ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏழு ஜீரோ வந்துச்சு அப்படின்னா எழுபத்தாறு ஜீரோ மூணு, சரிங்களா? எழுபத்தி ஆறு ஜீரோ மூணு அப்படிங்கிற நம்பர் வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல முப்பத்தாறு அப்படிங்கிற நம்பரு ஏசினா நமக்கு மாறி கூட வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரு ஸோ இங்கே வச்சுக்கலாம், சரிங்களா? முப்பத்தி ஆறு ஏசி முப்பத்தாறு வந்துச்சு அப்படின்னா எழுபது, சரிங்களா? முந்நூ எழுபத்தி மூணு ஜீரோ ஆறு அல்லது எழுபத்தாறு ஜீரோ மூணு. ஸோ இதே நீங்கள் திருப்பி எடுத்து ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் மூணு அல்லது ஆறு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை இறக்கியிருக்கோம், சரிங்களா? ஸோ அது இல்லாமல் எழுபத்தி மூணு ஜீரோ ஆறு எழுபத்தாறு ஜீரோ மூணில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு ஜீரோ மூணு அப்படிங்கிற நம்பரு ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அதனால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்துங்க. நெக்ஸ்ட் பேட்டர்னில் கரெக்டாக பதிமூணு அப்படிங்கிற நம்பர் கரெக்டாக அந்த ஏப்ரல் மாதமும் மே மாதம் இந்த மாதம் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஆடிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆடினப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பதிமூணு, நெக்ஸ்ட்டு இங்கே ஐநூற்றி முப்பத்தொன்றுங்க ஒரு பதிமூணு, இங்கே பதிமூணுன்னு சொல்லி ஆடும்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா ஏசி நாற்பத்தி ரெண்டு, இங்கே ஏபி நாற்பத்தி ரெண்டு, சரிங்களா? அடுத்து வரக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏசி ஏசி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நாற்பத்தி ரெண்டு, இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏபி வச்சுருக்காங்க, சரிங்களா? அடுத்த ஏபி பதிமூணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லி வைக்கணும். பிசி நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லி வந்துச்சுன்னா ஏ போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறது பாருங்கள். இங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஏசி எண்பத்தி ஏழு, ஏசி மட்டும் பாருங்கள், ஏசி எண்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி எழுபத்தி ஒம்பது. ஸோ இந்த நம்பரே வந்து பாருங்கள், இங்கே ஏபியில் எழுபத்தெட்டு, ஏசி தொண்ணூற்றேழு, இங்கே ஏபி தொண்ணூற்றேழு இருக்குது, இங்கே ஒரு இருபத்தேழு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஏசி எழுபத்தெட்டுக்கு இங்கே திருப்பி எண்பத்தேழு வச்சுருக்காங்க. இங்கே ஏபி தொண்ணூற்றேழுக்கு திருப்பி எழுபத்தொம்போதுன்னு வச்சுருக்காங்க. இங்கே ஏபி ஏபி இருபத்தேழு திருப்பினோம்னா எழுபத்தி ரெண்டு. அப்போது கரெக்டாக நமக்கு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரு ஸ்ட்ரைட்டாக வரும். சரிங்களா? எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நமக்கு உள் நம்பர்லேயே வந்து பார்த்தோன்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ வரதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா தொண்ணூற்றேழு நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இது வந்து ரெண்டாவது பேட்டர்னு. ஸோ இந்த பேட்டர்னுக்கும் நல்ல சான்ஸ். ஃபஸ்ட்டு பேட்டர்னும் இந்த பேட்டர்னும் கம்பல்சரி எல்லாமே வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்னில் கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏபி ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லி அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஐம்பத்தி ரெண்டுன்னு அடித்தப்ப திரும்ப அந்த அதே ஐம்பத்தி ரெண்டு திருப்பி நம்ம இந்த இடத்துல இரநூத்தி ஐம்பத்தாறுன்னு வச்சுருக்காங்க. இரநூத்தம்பத்தாறுக்கு அடுத்த நாள் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்போசிட், ஒன்றுக்கு ஆறுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று, அஞ்சுக்கு ஜீரோ, ரெண்டுக்கு ஏழு அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டாங்க. மறுபடியும் இந்த இடத்துல நமக்கு ஒரு ஏசி பதிமூணு இருக்குது. அந்த பதிமூணே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அப்போது இந்த இடத்துல நமக்கு ஃபுல் பவர் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபுல் பவர் வந்துச்சு அப்படின்னா ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு, ஒன்றுக்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, மூணுக்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, எட்டுக்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு. சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நம்பரோட இது வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் ஆகும். அப்போது ஏசி தான் முப்பத்தாறு அப்படிங்கிறத நம்ம எடுத்தாச்சு. சரிங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப பி போர்டில் எட்டு வரலாம் அல்லது அறுநூற்றி எண்பத்தி மூணு. ஸோ இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் வந்து எடுத்து ட்ரை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு எண்பத்தி ஆறு, நாற்பத்தாறு எண்பத்தி மூணு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இது இல்லாமல் எனக்கு எதனால் அந்த ஸ்ட்ராங்காக முந்நூற்றி ஆறு தான் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஸோ முப்பத்தி ஆறு இந்த நம்பர் தான் எனக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த பேட்டர்னையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம நிறையா டைம் ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஜீரோ ஜீரோ ப்ளஸ் மூணு வந்து பார்த்தீங்கன்னா மூணு, மூணு ப்ளஸ் மூணு ஆறு, ஆறு ப்ளஸ் மூணு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது. சரிங்களா? அந்த நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பி போர்டில் கொண்டு வராங்க. சரிங்களா? ஸோ அப்படி கொண்டு வரப்போ ஜீரோ அப்படிங்கிற நம்பர் பி போர்டில் வச்சாங்கன்னா முந்நூற்றி ஆறு அல்லது அறுநூற்றி மூணு இந்த நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிராஸாக ஆறு நாள் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் காமனாக வந்துருந்துச்சு. ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் இந்த எழுபத்தி மூணு ஜீரோ ஆறு எழுபத்தாறு ஜீரோ மூணு அப்படிங்கிறது தான் என்னோடய கெஸ்ஸிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் இந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ எதனால் கேட்டிங்கன்னா இந்த நம்பரு சப்போஸ் மாறிச்சு அப்படின்னாலும் அந்த நம்பர்ஸுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எதனால் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இங்கே கரெக்டாக நாலாவது நாள் பார்த்துக்குங்க. ஸோ இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு இங்கே அடித்ததுலேருந்து சரிங்களா, ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு. திரும்ப இங்கே உள்ள அஞ்சை பார்த்துக்குங்க, அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நாள் அவர் அஞ்சு இங்கே அடித்த நம்பரே தான் சரிங்களா. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பது. ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நாள் இந்த இடத்துல ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதோட சேர்ந்து வந்துச்சுன்னா இங்கே பக்கத்தில் உள்ள நம்பரே வந்து பார்த்துக்குங்க. ஸோ இங்கே அடித்தப்போ இங்கே எட்டுன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி அடித்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மூணுக்கு பவர் எட்டு. ஸோ எண்பத்தெட்டு கரெக்டாக ஏபி எண்பத்தெட்டு அடிச்சிட்டாங்க. இங்கே அஞ்சு ரெண்டு ஏழுங்களா, இங்கே அஞ்சு டேரெக்டாக எடுத்துகிட்டு பி போல் என்ன இருக்குது, ரெண்டு இருக்குது, ரெண்டுக்கு பவர் ஏழு. அப்போது நாற்பத்தேழு ஏசி நாற்பத்தேழுன்னு அடிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஏபி ஏசி அடிச்சிட்டாங்க. அப்போது பி போல் ஒம்போதுன்னு சொல்லி வந்துச்சுன்னா இங்கே நாலுக்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது சரிங்களா. அப்போது தொண்ணூத்தொம்போது பிசியில் தொண்ணூத்தொம்போதுன்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா எட்டு சரிங்களா, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. ஸோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா எண்பத்தெட்டு தொண்ணூத்தொம்பது. இந்த நம்பர் தான் லாஸ்ட்டில் சப்போர்ட் கான் நம்பர்ஸு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன இந்த நம்பர்ஸ் மட்டும் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான உள்ள நம்பர் சரிங்களா. ஸோ பிசியில் தனியாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பர் வந்துச்சுன்னா ஏ போர்டில் எட்டு வரதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ மொத்தமாக நம்ம சொன்ன நம்பரில் இந்த எழுபத்தாறு ஜீரோ மூணு அப்படிங்கிற நம்பரும் எழுபத்தி மூணு ஜீரோ ஆறு அப்படிங்கிறது தான் ஸ்ட்ராங்கான நம்பரு. இந்த தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிற நம்பர் பிசியில் மட்டும் எல்லோரும் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கரெக்டாக அஞ்சு அஞ்சு நாள் கேப்பில் அது வந்திருக்கு. எட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா, ஏன்னா எட்டுமே வந்துச்சுன்னா பி போல் தான் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஜீரோ சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. ஏன்னா கிராஸாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடித்தப்போ நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இறங்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் எட்டு அப்படிங்கிற நம்பருக்கு நான் வச்சுருக்கேன் சரிங்களா. நீங்கள் கம்பல்சரி என்னால் ஒரே ஒரு நம்பர் தான் எடுத்து ட்ரை பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க இந்த எழுபத்தாறு ஜீரோ மூணு எழுபத்தி மூணு ஜீரோ ஆறு மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா, போதுமானது. பிசி மட்டும் இன்றைக்கி ஏபிஎஸ்சி பிசி அதிகமாக தரல. இந்த முப்பத்தாறு ஜீரோ மூணு பார்த்தீங்களா. ஸோ இந்த நம்பரையும் பிசி மட்டும் இதை கூட நீங்கள் ஒன் லேக் ப்ரைஸில் கரெக்டாக டேரெக்டாக போட்டு தொண்ணூத்தொம்பது பிசியில் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.